நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது ஏப்ரல் மாத ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் சொல்ல இருக்கிறோம். 8/4/2024 சர்வ அமாவாசை திதி வருகிறது. 23/4/2024 சித்ரா பௌர்ணமி வருகிறது. வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசிநாதன் புத பகவான் உங்களுக்கு நீச்ச நிலையில் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறதால நீச்ச பங்கம் பெறுகிறார். இருந்த போதிலும் ராகுவோடு இணைந்திருப்பது சரியல்ல. ராகுவின் பிடியில் இருக்கிறார்னு அர்த்தம். அதாவது ஒரு இண்டிபெண்டன்சியாக செயல்பட முடியாது. இது ரொம்ப எஃபிஷியன்சி உடையவங்க. அந்த மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப திறமைசாலிகள், அதிபுத்திசாலிகள்னே சொல்லலாம். இருந்தாலும் ஒரு நேரம் சக்ஸஸ் கிடைக்கும், ஒரு நேரம் ஃபெயிலியர் ஆகிடும். இந்த ராகுனுடைய பிடியில் இருக்கிறதால சில இடர்பாடுகள், இன்னல்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நாலாம் இடத்து அதிபதியும் புதனாக இருக்கிறதால தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. செலவினங்கள் ஏற்படலாம், மருத்துவ செலவு ஏற்படலாம். பிள்ளைகள் கொஞ்சம் நல்லா படித்தாலும் எதிர்பார்க்குற ஒரு எக்ஸாமில் போய் அவங்க ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க, எக்ஸாமில் சரியாக அவங்க போய் எழுத முடியாத ஒரு சூழல் இருக்கும். அதாவது அந்த கேள்வி மறந்து போயிடும். இந்த நாலாம் இடத்துல கேது இருக்கிறது. இப்போ படிப்பு நல்லா வரும்னு சொன்னாலும் அந்த இடத்த அதிபதி நாலாம் வீட்டையும் பார்க்குறார். ஆனால் புதன் இந்த ராகுவோடு இணைந்திருப்பது என்பது உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்பு சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சக்ஸஸ் இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் இடர்பாடுகள், இன்னல்களை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமையும். மூணாம் இடம் குரு பார்வையில் இருப்பது மிக மிக சிறப்பு. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். கடந்த காலம் விட இந்த காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமையாக இருப்பீங்க. எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும். ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்துக்காக கூட முடிவினை எடுத்து போயிட்டு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசையமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ நம்ம மேல் சொன்னதெல்லாம் எல்லாம் கிடைக்கும். ஆனால் சனி பார்வையில் இருக்குது. ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிடைக்காது, போராடி ஜெயிக்கணும், அவ்வளோதான். மற்றபடி இந்த சனி பார்வை இருக்குது, ஆனால் குரு பார்வையும் இருக்குது. சனி பார்வை பிரச்சனை பண்ணும், குரு பார்வை சரி ரெக்டிஃபிகேஷன் ஆகும். அதுலேயும் இந்த மூணாம் இடம் சொல்லக்கூடிய ஒரு பரஸ்பர ஒப்பந்தம், சில பேச்சுவார்த்தை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் மூணாம் இடம் சனி பார்வையில் இருக்கிறதால சில நேரங்களில் விபரீதத்தை தரக்கூடிய அமைப்பு. இந்த 4ல் கேது இருக்கார். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகென்ஸ்டாக இருப்பாங்க. ஆனால் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். ஆனால் பாதியில் நின்று போய் பழுதாகும், மருத்துவ அது பழுது பார்க்கக்கூடிய செலவு ஏற்படும், மன உளைச்சல் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு 4ஆம் இடம் தாய்க்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த 5ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது இந்த ஏப்ரல் மாதம் இந்த மிதுன ராசியில் இருப்பவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். ஏன்னா 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. சந்தோஷமாக இருப்பீங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை காதில் போட்டுக்க மாட்டீங்க. ஜாலி மைண்டடாக இருப்பீங்க. ஏன்னா 5ஆம் இடம் என்பது ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய, மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்ற விஷயங்களில், அதாவது இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு சந்தோஷகரமான ஒரு காலகட்டம். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்வீர்கள். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பேறு இந்த காலகட்டம் அமையும். மற்றபடி உங்களுக்கு 6ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். எதிரிகளின் தொல்லை ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிபிதுங்க வைத்துவிடும். தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவ செலவு கண்டிப்பாக வைக்கும். மற்றபடி உங்களுக்கு 7ஆம் இடம் குரு பார்வை இருக்க கோடி நன்மை. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும், இந்த மிதுன ராசியில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும்.
ஒரு சிலர் வெளியூர் வெளிநாட்டு பயணம் போயிட்டு வருவீங்க, சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க. மற்றபடி உங்களுக்கு பார்க்கும் பொழுது எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. அடுத்தது 9 கூடிய சனி பகவான் 9ஆம் இடத்துல நல்ல நிலையில் இருக்கார். இப்போ சனி பகவானும் செவ்வாயும் இணைஞ்சிருக்காங்க. இந்த மெக்கானிக்கல் ஃபீல்டில் வேலை பார்க்குறவங்க இந்த ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு நேரம் இருக்கிற மாதிரி ஒரு நேரம் இருக்காது. கையில் காலில் அடிபடும், உடலில் அங்க ஈனங்கள் கூட ஏற்படலாம். ரொம்ப விழிப்புணர்ச்சியாக வேலை பார்க்கணும். மற்றபடி ஓம் நமசிவாயா ஓம் நமசிவாயா சொல்லுங்கள். 9ல் சனி பகவான் இருந்து நமசிவாய மந்திரத்தை சொன்னீர்கள் என்று சொன்னால் நீங்கள் உங்களுக்கு எல்லாமே சிறப்பு. அது மட்டும் இல்லைங்க, இந்த மலையோரங்களில் நிலச்சரிவுகள் ஏற்படும். இந்த சுரங்கங்கள் இருக்கு இல்லையா, சுரங்கங்கள்லேயே நிலச்சரிவுகள் ஏற்படலாம், மண் சரிவு ஏற்படலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க வேலை பார்க்குறவங்க. மற்றபடி விவசாயம் சார்ந்த பிரிவில் இருக்கும் அன்பர்கள் கூட கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக தான் இருக்கணும். அவங்களுக்கு என்ன விழிப்புணர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களை பொறுத்தவரையிலையும் பூமிகாரகன் செவ்வாய், நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு நன்மைகள் நடக்காது. அதனால் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி இந்த ராசியில் பிறந்தவர்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போங்க, குறைவொன்றும் இல்லை. பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர் பெருமக்கள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜோதிட அறிஞர்கள் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், நல்லா உழைப்பீங்க. ஆனால் கையில் காசு வாயில் தோசைன்ற மாதிரி ஏதாவது கையில் உங்களுக்கு பணம் மிஞ்சுதான்னு பார்த்தா ஒன்றும் இருக்காது. வேலை மாங்கு மாங்குன்னு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ரெவன்யூ வருமானம் எதிர்பார்த்த வருமானம் இருக்காது. இல்லை உங்கள் திருப்தி இருக்காது, வேலை பார்த்த திருப்தி இருக்காது. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. மற்றபடி கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு குறை கிடையாது, சிறப்பாக இருக்கும். சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை மிகுந்த ஒரு மாதம் இந்த மாதம். கடைசி வாரம்தான் ஒரு சுக்கிரன் மேஷத்துக்கு வராரு. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய பிடியில் இருக்கிறதால நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியாது. அதாவது இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, ஒரு டைரக்டர் இருக்கார், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கார், உங்கள் சொல்லி எடுபடாது. அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்கிறத ஒரு டைரக்டர் கேட்க மாட்டார். நல்ல கருத்தாக இருக்கும், தலைமை ஏற்றுக்காது. அப்போ என்னாகும், உங்களுக்கு வந்து வேலை பார்த்த ஒரு திருப்தியே இருக்காது. என்னப்பா இவ்வளோ நைட்டு பூரா கஷ்டப்பட்டு இப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணி இப்படி வேலை பார்க்குறோம், நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். அதான் ஒரு விரக்தி மனப்பான்மை கூட வரும் சில நேரத்தில், எதுக்கு வேலை செய்கிறோம் நம்ம அப்படின்னு. இந்த கலைத்துறையில் இருக்கிறவங்க ரொம்ப விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். ரெமுனரேஷன் கிடைச்சாலும் ரெகக்னேஷன் கிடைக்காது, அதுதான் ரொம்ப முக்கியம். வாழ்க்கையில் ரெமுனரேஷன் மட்டும் முக்கியம் இல்லைங்க, ரெகக்னேஷனும் முக்கியம். அது கிடைக்கிறது கஷ்டம். ரெண்டாவது, உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், அப்புறம் மறுநாள் பார்த்தா அவங்களுக்கு கை நழுவி வேறு ஒருத்தருக்கு போய் சேர்ந்துடும். இந்த ராகுனுடைய பிடியில் இருக்கிறது, வேலை பார்ப்பீங்க, சம்பளம் கைக்கு வருமானா அது ஒரு வாரம் ஆகும். இல்லை திருப்தியான சம்பளம் கிடைக்குதா அதுவும் இருக்காது. ஆனால் உச்சம், சுக்கிரன் உச்சம், என்ன செய்ய, ராகுவின் பிடியில் இருக்கிறதால கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த ராகுவும் சுக்கிரனும் இணைஞ்சதால் இந்த காதல் வயப்படக்கூடிய இளஞ்சிட்டுக்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். காதலில் இருந்தால் இருக்கட்டும், அதை பற்றி ஒன்றும் இல்லை, காதல் வயப்படட்டும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஆண் பெண் பழகுறது இல்லை, ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, எதிர்பாலினம் தால் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரலாம், வீண் பழிகள் சுமக்கலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி டாக்குமெண்ட்ஸ் ப்ராப்ளம் இருக்கும். இந்த சனி பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு குருவை பார்க்குறதால டாக்குமெண்டேஷன் ப்ராப்ளம் இருக்கும், ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அவர் யார் அப்படின்னு பார்த்தா ஏழுக்குடையவன் 11 இருக்கார். மனைவியால் நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும், சில நேரத்தில் அது வந்து காலதாமதம் ஆகும். அதாவது நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கிற மாதிரி இருக்கும், சனி பார்வையில் இருக்கிறதால காலதாமதமாகும். இல்லை அது சனி வந்து லேட் மத்திய, அதாவது மந்தன்னு சொல்லுவாங்க, லேட் லத்தீப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா. சனி பார்க்க எந்த ஒரு வேலையும் எடுத்தமா முடிச்சமான்னு இருக்காது. அதனால் இந்த சூரியனை சனி பார்க்கறது தந்தைக்கு இடர்பாடுகள் வரும். அரசாங்கம் ஏற்கனவே வந்து அவர் ராகுவின பிடியில் இருக்கும்போதே பிரச்சனை தான், இப்போ சனியினுடைய பிடியில் இருக்கார், அவர் பார்வையில் இருக்கார். அப்போது அரசியல்வாதிகள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். என்னதான் அவர் தனிப்பட்டு இண்டிபெண்ட்டாக வந்துட்டாலும் சனி பார்வையில் இருக்கிறது சரியல்ல. அரசியல்வாதிகள் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சமூகத்தில் அவப்பெயர் ஏற்படலாம். IAS, IPS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்களும் அதிகாரிகளும் கொஞ்சம் விழிப்புணர்ச்சி தேவை.
மற்றபடி இந்த சூரியனை சனி பார்க்கிறது, குரு சேர்ந்திருக்கு, இருந்தாலும் பிரச்சனைகள் வரும், வந்து அப்புறம் சரியாகக்கூடிய ஒரு நிலை வரலாம். இந்த ராசியில் பிறந்தவர்கள் 3, 4, 5 சந்திராஷ்டிரமம் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். ரொம்ப அதுலேயும் பத்திரிகை துறை, மீடியா துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஏதோ அதிகப்படியான உழைப்பு இருக்கும். என்னப்பா காலையில் போனாருப்பா, 5 மணிக்கு விடிகாலம் போனார், ராத்திரி 11 மணிக்கு தான்ப்பா வந்தார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உடல் உழைப்பு அதிகமாக இருக்கும். ஆனாலும் அவரை கேட்டீங்கன்னா ஏன்டா இன்றைக்கி பொழுது போச்சு, எப்படி ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னுவார். ஏகப்பட்ட டென்ஷன், பரபரப்பு இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது ரொம்ப பயந்துடாதீங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும். 3, 4, 5 சந்திராஷ்டம நாட்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். தொழிலில் கூட பாருங்கள், அதிகப்படியான வரக்கூடிய தொழிலை விரிவாக்கம் பண்ணணும்னு நினைப்பீங்க. தொழிலை நீங்கள் நினச்சதை விட ரெட்டிப்பாக தொழில் நீங்கள் 2 இடத்துல கேட்பீங்க கடன், அது 2 இடமும் வந்துடும். அப்படியே வாங்கி அதில் போடுவீங்க. அப்போ இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கணும். அது மாங்கு மாங்குன்னு உழைக்கிற மாதிரி இருக்கும். ஏதோ கையில் வருமானம் வருதான்னா பெருசாக. 11ஆம் இடத்துல குரு இருக்கார், சனி பார்க்குறார், ஏற்றளவில் இருக்குப்பா, வந்துடும், வருமானம் இருக்குது, அடுத்த மாதம் வரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. திருப்திகரமான ஒரு மாதமாகத்தான் விளங்கப் போகிறது. பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.